புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மாமல்லபுரம் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் ஒரு மணிக்கு மேல் கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது என காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஓட்டல்கள், விடுதிகள், கடற்கரை, பண்ணை வீடுகள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து அவற்றின் இயக்குநர்கள், உரிமையாளர்களை அழைத்து திருமண மண்டபம் ஒன்றில் மாமல்லபுரம் துணைக்கோட்ட உதவி போலீஸ் சூப்பிரண்ட் அறிவழகன் தலைமையில் மாமல்லபுரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் தர்மலிங்கம் முன்னிலையில் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் மாமல்லபுரம் கடற்கரை பகுதியில் புத்தாண்டு வாழ்த்து சொல்லும் சாக்கில் சுற்றுலா வரும் பெண்களை கேலி கிண்டல் செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மாமல்லபுரம் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஓட்டல்கள், விடுதிகள், பண்ணை வீடுகளில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் நீச்சல் குளங்களில் குளிக்க அனுமதி வழங்கக்கூடாது. மேலும் எந்த ஓட்டல்களிலும் இரவு ஒரு மணிக்கு மேல் கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. குறிப்பாக கடற்கரை ரிசார்ட்டுகளில் தங்கியுள்ளவர்கள் இரவு ஒரு மணிக்கு மேல் அறைகளை விட்டு வெளியே வரக்கூடாது. பின்புறம் உள்ள கடற்கரை பகுதிக்கு செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அங்குள்ள கடலில் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டது. குறிப்பாக ஓட்டல்கள், கேளிக்கை விடுதியில் வரவேற்பு அறையில் உள்ள சிசிடிவி கேமரா விடுதி முழுவதும் கண்டிப்பாக இயங்க வேண்டும். அறை எடுத்து கேளிக்கை கொண்டாட்ட நிகழ்ச்சிகளில் வரும் விருந்தினர்களிடம் ஆதார் அட்டை, தேர்தல் வாக்காளர் அட்டை உள்ளிட்ட ஏதாவது ஒரு அடையாள அட்டை பெற்றுக்கொண்டே ஓட்டல் நிர்வாகங்கள் அறைகள் ஒதுக்கி தர வேண்டும். குறிப்பாக தங்குபவர்களின் செல்போன் நம்பரை கண்டிப்பாக அவர்களிடம் வாங்கி நட்சத்திர விடுதி பதிவேட்டில் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். அடையாள அட்டை சமர்ப்பிக்காத நபர்களுக்கு அறைகள் கொடுக்கக்கூடாது என கூட்டத்தில் கலந்து கொண்ட தனியார் நட்சத்திர ஓட்டல் மேலாளர்கள், நிர்வாகிகளிடம் அறிவுறுத்தப்பட்டது. அப்போது புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது தாங்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் பற்றிய சில சந்தேகங்களையும் ஓட்டல் மேலாளர்கள் போலீசாரிடம் கேட்டு தெரிந்து கொண்டனர்.
கண்டிப்பாக நாங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வந்து மேலே மேலே நல்லா சிறப்பாக பண்ணுவோம் சார்.
ஹோட்டலில் ரூம் எடுக்கிறவங்களாம் எத்தனை மணிக்கு உள்ளே வரணும், என்ன மாதிரி
சார், ரூம் எடுத்தவங்களும் நம்ம வந்து ஐடி ப்ரூஃபு எல்லாமே வாங்க போகிறோம். அதே சமயத்தில் ரிசர்வேஷன் கன்ஃபர்மேஷன் மெயில் அனுப்புவோம் சார். அந்த மெயில் கன்ஃபர்மேஷன் இருந்தால் தான் ஈஸியாக உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து ரூமும் கொடுப்போம். ஸோ எல்லாமே வந்து ஐடி ப்ரூஃப் இல்லாமல் கொடுக்க மாட்டோம். ஸோ இது மிக சிறப்பாக பண்ணிகிட்ருப்போம் சார்.
ஓட்டுறதுக்குலாம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்?
அந்த மாதிரி இருந்தால் நாங்கள் ரூம் கொடுத்து நாங்கள் இங்கே தங்க வைப்போம் சார். அது இல்லாமல் எங்கள்கிட்ட வேலட் டிரைவர் இருக்காங்க. எங்கே கொண்டு போய் சேஃபாக விடணுமோ அங்கே விட்டுட்டு திரும்பி வர வைப்போம் சார். அதெல்லாம் ஃப்ரீயாகவே பண்ணுவோம் சார்.